திமுகவின் தேர்தல் அறிக்கை கள்ள நோட்டு ஓ பன்னீர்செல்வம். திமுகவின் தேர்தல் அறிக்கை கள்ள நோட்டு, ஆனால் அதிமுகவின் தேர்தல் அறிக்கை நல்ல நோட்டு, அதுதான் செல்லும். திமுகவின் தேர்தல் அறிக்கை செல்லாதென்று தேர்தல் பரப்புரையில் ஓ பன்னீர்செல்வம் கிண்டல். மதுரை ஐயர் பங்களா பகுதியில் தமிழக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், திருப்பரங்குன்றம் தொகுதி அதிமுக வேட்பாளர் ராஜன் செல்லப்பா, மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோரை ஆதரித்து இன்று வாக்கு சேகரித்தார். அந்த பரப்புரையில் பேசிய அவர், மூன்று முறை சட்டமன்ற தேர்தலில் வென்று சாதனை படைத்தவர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர். சத்துணவு திட்டத்தின் மூலமாக மக்களின் மனங்களை வென்றார். அவரது வழியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் வென்றதோடு தொடர்ந்து இரண்டாவது முறையாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் வென்று சாதனை படைத்தவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா. அதிமுக அரசு கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களை எதிர்கால தலைமுறையினரின் நலனை கருத்தில் கொண்டதாகவும், தமிழகத்தில் வாழ்கின்ற அனைத்து குடும்பங்களில் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்தவர் ஜெயலலிதா. அதேபோன்று ஏழை எளிய மக்களுக்கு இதுவரை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீடுகள் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளன. அதுபோன்று வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் வீடுகள் இல்லாத ஏழை மக்களுக்கு உறுதியான கான்கிரீட் வீடு கட்டித்தரப்படும் என உறுதி அளிக்கிறோம். பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பாதுகாப்புக்காக பல்வேறு நலத்திட்டங்களை அதிமுக அரசு கொண்டு வந்துள்ளது. நான்கு கிராமாக வழங்கப்பட்ட தாலி தங்கம் திட்ட தற்பொழுது எட்டு கிராமாக உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக தனது தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்தபடி திட்டங்களை நிறைவேற்றவில்லை. இரண்டு ஏக்கர் நிலம் தருவோம் என்கிறார்கள், ஆனால் அவர்கள் வழங்கவில்லை. தற்பொழுது திமுக வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கை கள்ள நோட்டு, ஆனால் அதிமுக வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கை நல்ல நோட்டாகும். அதிமுக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ள அனைத்து திட்டங்களையும் மிக சிறப்பான முறையில் செயல்படுத்துவோம் என உறுதியளிக்கிறோம். பதினாறு லட்சம் விவசாயிகள் வாங்கிய பன்னிரெண்டாயிரம் கோடி கடனை தள்ளுபடி செய்துள்ளோம். அதேபோன்று கூட்டுறவு வங்கியில் வழங்கப்பட்ட நகை கடன்களையும் தள்ளுபடி செய்துள்ளோம். சுய உதவிக்குழுவினர் பெற்றுள்ள கடன்களும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. தாய்மார்களுக்காக அறிவிக்கப்பட்டுள்ள விலையில்லா வாஷிங் மிஷின் திட்டத்தையும் உறுதியாக செயல்படுத்துவோம். ஆண்டிற்கு ஆறு இலவச கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். தமிழக மக்களின் நலன் கருதி இந்த சமூக பாதுகாப்பு திட்டங்களை நாம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். கடந்த இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திமுக ஆட்சியின் பொழுது வெறும் நாற்பத்தைந்தாயிரம் கோடிக்கு தொழிற்சாலைகள் உருவாக்கியிருந்தார்கள். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் அதிமுக அரசு ஆறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கோடிக்கு தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அதில் பத்தொன்பது லட்சம் பேர் வேலை வாய்ப்பு பெற்றுள்ளனர். அதே போன்று விவசாயத்தில் மாணவர்களுக்கு தேவையான உரம், விதை, நெல் ஆகியவை மானிய விலையில் வழங்கப்பட்டு இன்று இந்தியாவிலேயே நெல் உற்பத்தியில் தமிழகம் முதல் மாநிலமாக திகழ்கிறது. அது மட்டுமின்றி கடந்த ஆறு ஆண்டுகளாக அந்த முதலிடத்தை தமிழகமே தக்க வைத்துள்ளது. இதற்காக மத்திய அரசின் விருதுகளையும் தமிழக அரசு பல முறை வென்றுள்ளது. மாணவர்களின் வளர்ச்சிக்காக பதினாறு வகையான கல்வி உபகரணங்கள் தமிழக அரசு வழங்கி அவர்களை ஊக்குவித்து வருகிறது. இதன் விளைவாக உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களின் சதவீதம் நாற்பத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளது. ஆனால் தேசிய அளவில் இது வெறும் இருபத்தி நான்கு சதவீதம் தான் என்றார்.
பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி, நாடு ஓட்டுகின்ற நல்லாட்சியை மூன்று முறை யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக, சத்துணவு திட்டம் மற்றும் தன்னிறைவு திட்டம் தந்த சரித்திர முதலமைச்சராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தினார்கள். இதை டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இரண்டாம் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அம்மா அவர்கள் ஆட்சியில் நல்ல ஒரு திட்டங்கள் நாட்டு மக்களுக்கு அந்த திட்டம் தொலைநோக்கு பார்வையோட திட்டமாகும். தொலைநோக்கு திட்டம் என்று சொன்னால் இன்றைக்கு வாழ்கின்ற மக்களும் அந்த திட்டத்தினுடைய பலனை பெற வேண்டும். எதிர்காலத்தில் நம்முடைய எதிர்கால சந்ததியினர் ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் அவர்கள் நம்முடைய எதிர்கால சந்ததியினரும் அந்த திட்டத்தினுடைய பலனை பெற வேண்டும் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் பார்த்து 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 ஒவ்வொரு திட்டத்தை ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இருப்பிடம் இதை நிறைவாக நல்ல ஆட்சியாளர்கள் நிறைவாக தர வேண்டும். நல்ல ஆட்சியாளராக புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்த காரணத்தினால் உண்ண உணவாக இருபது கிலோ அரிசியை மாதந்தோறும் விலையில்லாத அரிசியாக வழங்கி தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை குடும்பங்களையும் உணவு பாதுகாப்பினை உறுதி செய்தார்கள் மாண்புமிகு அம்மா அவர்கள். ஒரு குடிவைக்க கூட வீடு இருக்கிறது இங்கு வாழ்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு. வீடு இல்லை என்ற இயக்கம் எந்த ஒரு ஏழைக்கும் குடிசை பகுதியில் வாழ்கின்ற ஏழை மலை மக்களுக்கு இருக்கக்கூடாது என்பதற்காக மாண்புமிகு அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திட்டம் அறிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் தமிழகத்தில் இருக்கின்ற குடிசை பகுதியில் வாழ்கின்ற மக்கள், ஏழை எளிய மக்கள், வீடற்ற மக்கள், அவர்களுக்கு தரமான உறுதியான காங்கிரீட் வீடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகள் கட்டி முடிக்கப்படும் என்று மாண்புமிகு அம்மாவால் அறிவிக்கப்பட்டு இன்று வரை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகள் மதுரை மாவட்டம் உள்பட தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் தரமான உறுதியான காங்கிரீட் வீடுகள் ஏழை எளிய மக்களுக்கு, குடிசை பகுதி வாழ்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு, சாலை ஓரங்களில், தெருவோரங்களில், ஆற்றுப்படுகைகளில், புறம்போக்குகளில் வாழ்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு உறுதியான தரமான காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெண்கள் நாட்டின் கண்கள் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் எண்ணினார்கள். பெண்களுடைய பாதுகாப்பிற்கு, பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் அர்ப்பணித்தார்கள். இரண்டு பெண் குழந்தை பிறந்தால் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் நிதியை அந்த இரண்டு பெண் குழந்தைகளுக்கும் வங்கியில் வைப்பீடு தொகையாக வைக்கப்பட்டு பதினெட்டு வயது ஆனவுடன் அந்த இரண்டு பெண் குழந்தைக்கும் வட்டியோடு சேர்த்து தருகின்ற திட்டம். ஒரு பெண் வளர்ந்து திருமண வயதை எட்டுகின்ற பொழுது ஏழ்மையின் காரணமாக ஏழை பெண்ணாக இருந்தால் திருமணம் தடைபெற்றுவிடக் கூடாது என்பதற்காக மாண்புமிகு அம்மா அவர்கள் திருமண நிதியுதவியாக இருபத்தி ஐயாயிரம் தந்தார்கள். அந்த பெண் படித்து பட்டதாரி பெண்ணாக இருந்தால் திருமண நிதி உதவி ஐம்பதனாயிரமாக உயர்த்தப்பட்டு தாலிக்கு தங்கம் நான்கு கிராம் வழங்கிய தாயின் ஆட்சி ஐந்து ஆண்டு காலம் நிறைவாக நடைபெற்றது.
மாண்புமிகு அம்மா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற நேரத்தில் தேர்தல் அறிக்கையாக சொன்னார்கள், இனிமேல் தாலிக்கு தங்கம் நான்கு கிராம் எட்டு கிராமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று மாண்புமிகு அம்மா அறிவித்தார்கள். இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அம்மாவுடைய அரசு, அதை தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு நான்கு கிராம் தங்கத்திற்கு பதிலாக எட்டு கிராம் தங்கமாக இப்பொழுது நாம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். பேறுகால நிதியுதவியாக மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆளுகின்ற பொறுப்பிலே வருகின்ற பொழுது ஆறாயிரம் ரூபாய் இருக்கு. அதை மாண்புமிகு அம்மா படிப்படியாக உயர்த்தி பதினெட்டாயிரமாக இன்றைக்கு நாம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். காலையிலிருந்து மாலை இரவு வரை ஓயாத வேலை பெண்களுக்கு. அவங்க தான் எல்லா வேலையும் செய்யணும். காலைல எந்திரிச்சு இந்த வாசத்துக்கு கூட்டணும், கோலம் போடணும், புள்ளைகளை குளிப்பாட்டி பள்ளிக்கூடத்துக்காக போகணும், மூணு நேரம் சமைக்கணும். மாண்புமிகு அம்மா அவங்க பார்த்தாங்க, இல்லத்தரசிகளுடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை இல்லத்தரசி தாய்மார்களுக்கு விலையில்லாத மிக்சி கிரைண்டர் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். ஐந்தாறுகளை அதையும் கொடுத்து முடிச்சாச்சு. என்னம்மா வாங்கிட்டீங்களா இல்லையா? வாங்கிட்டு கம்முன்னு இருக்கீங்களா? கைதட்டுங்களா? ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் பொது தேர்தல் வருது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு பொது தேர்தல். அந்த பொது தேர்தலில் எல்லா கட்சிகளும் தேர்தல் அறிக்கை வெளியிடுவாங்க. திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கு, நம்மளும் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கோம். மாண்புமிகு அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறில் தேர்தல் அறிக்கை மூலமாக சொல்லப்பட்ட அனைத்து திட்டங்களும் இன்றைக்கு நலத்திட்ட உதவிகளாக வழங்கப்பட்டு விட்டது. திமுக வெளியிட்டது ரெண்டாயிரத்தி ஆறுல நிறைய திட்டங்கள் நிறைவேற்றாங்க. பொய்யான வாக்குறுதியை கொடுத்து நம்ம மக்களை நம்ப வச்சு ஓட்டு வாங்கி மைனாரிட்டி அரசா ஆளுங்கட்சியா வந்துட்டாங்க. ஆனா ஒரு நீ பேசுறீங்களா? அவங்களும் தேர்தல் அறிக்கை வெளியிட தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. அதுல திமுக தேர்தலுக்கு ரெண்டு ஏக்கர் குடும்பத்துக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் தந்தாங்களா? தரல. ஐயா கருணாநிதி முதலமைச்சரா உட்கார்ந்து இருந்தாரு, நாங்களாம் எதிர்கட்சியில உட்கார்ந்து இருந்தோம். ஐயா என்னங்கய்யா நீங்க ரெண்டு ஏக்கர் நிலம் தரேன்னு சொன்னீங்களே, ரெண்டு வருஷம் ஆச்சு கொடுக்கலையே அப்படின்னு கேட்டேன். அப்ப வந்து அவரு பொசுக்குன்னு கோவம் வந்து எந்திரிச்சாரு. சரி ஏதோ சொல்ல போறதுன்னு நினைச்சா கையில வர்றதெல்லாம் தருவேன்னாரு, அதுவும் தராம போயிட்டாரு. இப்ப தேர்தல் அறிக்கை திமுக வெளியிட்டிருக்கு. இப்ப இப்ப தேர்தல் அறிக்கை நம்மளே வெளியிட்டிருக்கோம். திமுக தேர்தல் அறிக்கை கள்ள நோட்டு செல்லாது. திமுக தேர்தல் அறிக்கை கள்ள நோட்டு செல்லாது. நம்ம தேர்தல் அறிக்கை தான் நல்ல நோட்டு, அதுதான் செல்லும். இப்ப நாம வழங்கிட்டு இருக்கோம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். இப்ப நம்ம இருபத்தி ஐயாயிரம் வழங்கி இருக்கோம் திருமண நிதி உதவி. இனிமேல் அதை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்குவோம்னு சொல்லியிருக்கோம், உறுதியாக வழங்குவோம். இப்ப நம்ம வழங்கிட்டு இருக்கோம் படித்த பட்டதாரி பெண்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவி, திருமண நிதி உதவி. அதை ஐம்பதாயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்குவோம் என்று சொல்லியிருக்கிறோம், உறுதியா வழங்குவோம். பேறுகால நிதி உதவியாக தாய்மார்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் வழங்கிட்டு இருக்கோம், இருபத்தி ஓராயிரமாக உயர்த்தி வழங்குவோம் என்று சொல்லியிருக்கிறோம், உறுதியாக நாம வழங்குவோம்.
ஓஇபி முதியோர்கள் ஆதரவற்ற ஆதரவற்ற வீடுகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஆண் வாரிசு இருந்தா இல்லைன்னு இருக்கு. இனிமேல் ஆண் வாரிசுகள் இருந்தாலும் கொடுக்கப்படும் என்ற சட்டத்தை திருத்தி ஆயிரம் ரூபாய் வழங்கி இருக்க ஓய்வூதியத்தை இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்க என்று சொல்லியிருக்கிறார். உறுதியாக வழங்குவோம். மகளிருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வங்கியில் செலுத்தப்படும் என்று சொல்லியிருக்க மகளிருக்கு உறுதியாக அதையும் நாம் செலுத்துவோம். எந்த வித சொன்னதை நாம் செய்வோம். சொன்ன பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் விவசாயிகள் வாங்கிய கடன் எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க? பதினாறு லட்சம் பேர் வாங்கியிருக்காங்க. ஒரே அரசனை தள்ளுபடி பண்ணிட்டோம். ஆறு பவுன் வரை அடகு வச்சிருந்தாங்க விவசாயிகள் கூட்டுறவு வங்கியில, அதையும் தள்ளுபடி பண்ணிட்டோம். மகளிர் சுய உதவிக்குழு வாங்கிய கடன் கூட்டுறவு வங்கியில் அதையும் முழுசா தள்ளுபடி பண்ணிட்டோம். எல்லாம் முடிஞ்சு. தாய்மார்களை எல்லா வேலையும் பார்த்துட்டு மாலை நேரங்களை ஓய்வு உட்கார்ந்துருக்கும் போது பிள்ளையெல்லாம் கலப்பி போட்டு அழுக்கு துணி கிடக்காங்க. அதை பார்த்து அவ இது வரைக்கும் துவைக்கணுமா அப்படின்னு போய் இப்ப நாம அறிவிச்சிருக்கோம், தாய்மார்களுக்கு விலையில்லாத வாஷிங் மிஷின் வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறோம். உறுதியாக அதையும் நாம் தருவோம். ஆறு சிலிண்டர் ஆறு சிலிண்டர் இலவசமாக வருடத்திற்கு ஆறு இலவசமாக வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்கோம். உறுதியாக அதையும் நாம் தருவோம். இப்படி மக்களை பார்த்து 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 மக்களுடைய சமூகத்திலே வாழ்கின்ற மக்களுக்கு அவருடைய நல்வாழ்விற்கு ஏற்ற திட்டமாக சமூக பாதுகாப்பு திட்டமாக நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாட்டினுடைய வளர்ச்சி. தொழிற்சாலை உருவாக்கினால்தான் நாட்டுடைய பொருளாதாரம் உயரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும் படித்தவர்களுக்கு எல்லாத்திற்கும். ஐந்து ஆண்டுகளை திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு அவங்க தொழிற்சாலைகளை உருவாக்குனாங்க. ஆனா நாம இப்ப இந்த பத்தாண்டுகளை எவ்வளவு தொழிற்சாலை உருவாக்கி இருக்கோம் தெரியுமா தோழர்களே? ஆறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டு பத்தொன்பது லட்சம் பேர்களுக்கு வேலை வாய்ப்பை நம்ம இன்றைக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விவசாயம். விவசாயத்தில் விவசாயிகளுக்கு மானிய விலையில் உரம், விதை, பூச்சி மருந்து, கருவிகள்லாம் கொடுத்து நெல் உற்பத்தியில் இந்தியாவிலேயே தமிழகம் முதல் மாநிலம். எத்தனை வருஷமா? ஆறு வருஷமா. அதுக்கு மத்திய அரசினுடைய கிருஷி கர்மா விருதை நம்ம வாங்கியிருக்கிறோம். மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற மாணவ செல்வங்களை அரசின் மூலமாக அவருக்கு கல்வி உபகரணங்களை பதினாறு வகை கல்வி உபகரணங்களை கொடுக்க வைத்து படிக்க வைத்து அவர்களை பட்டம் பெற வைத்து விட்டால் பட்டம் பெற்ற அந்த மாணவ செல்வங்கள் நம் மாநிலத்தோடு அல்லது வெளி மாநிலங்களோ அல்லது வெளிநாடுகளில் சென்று வேலை வாய்ப்பினை உருவாக்கி கொண்டால் அது அந்த மாணவ செல்வம் சார்ந்திருக்கின்ற குடும்பத்துக்கு மிகப்பெரிய பொருளாதார அடிப்படை இருக்கும் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் தாயிலத்தோடு சிந்தித்தனால் பதினாறு வகையான கல்வி உபகரணங்கள், இலவச கல்வி, இலவச பாட புத்தகங்கள், இலவச காலணி, இலவச சீருடை, வருடத்திற்கு நான்கு, பதினெண்டாயிரம் ரூபாய் மதிப்புடைய இலவச சைக்கிள், பன்னிரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புடைய லேப்டாப், இவையெல்லாம் கையில் தந்து மாணவ செல்வங்களை படிக்க வைத்ததன் காரணமாக இன்றைக்கு படித்த பட்டதாரியின் எண்ணிக்கை தமிழகத்திலே உயர்ந்திருக்கிறது. தேசிய அளவில், இந்திய அளவில் இருபத்தி நாலு சதவீதம் தான் கல்லூரிக்கு உயர்கல்விக்கு போற மாணவர்கள் எண்ணிக்கை. ஆனால் தமிழகத்தில் நாற்பத்தி ஒன்பது சதவீத மாணவர்கள் உயர்கல்விக்கு கல்லூரிக்கு போகின்ற வாய்ப்பை தமிழகம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால், இதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தாயிலத்தோடு வருடத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மாநிலத்தில் சொத்தாக இருந்தால் அது நீ முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் கல்வித்துறைக்காக மாண்புமிகு அம்மா அவர்கள் உயர்த்திருக்கிறார், கொடுத்து உதவியிருக்கிறார்.
அவரை வர சொல்றீங்களா?
ஆக இப்படி பார்த்து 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 அப்புறம் நம்ம மகளிர்களுக்கு வேலைக்கு செல்ற மையத்துக்கு மானிய விலை ஸ்கூட்டி, மானிய விலை ஸ்கூட்டி வழங்கப்பட்ட மாண்புமிகு அம்மா இருந்துச்சா இப்ப நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். முன்பெல்லாம் அண்ணன் மாதிரி ஸ்கூட்டி ஓட்டி போயிருப்பாங்க, தங்கச்சி மார்கள் அது பின்னால் உட்காந்து போயிருந்தாங்க. இப்ப தங்கச்சி மார்கள் ஸ்கூட்டி ஓட்டி போய்கிட்டு இருக்காங்க, அண்ணன் மார்கள் பின்னால் உட்காந்து போயிட்டு இருக்காங்க. பாவம். இதே ஆணுக்கு பெண் சமம் என்ற நிலையை புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் கொண்டு போய் நிலைநிறுத்திருக்கிறார் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, ஆக அதை எதிர் அனைத்து நிலைகளிலும் மாண்புமிகு அம்மாவுடைய அரசு, மாண்புமிகு அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தபோது என்னென்ன திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்களோ அவருடைய மறைவுக்கு பின்னால் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அம்மாவுடைய அரசு அதை தலைமைதாங்கி நடத்தி கொண்டிருக்கிற அருமை நண்பர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை அப்படியே இன்றைக்கு மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். கூடுதலாகவும் பல்வேறு திட்டங்களை நாட்டு மக்களுடைய நலன் கருதி வழங்கி கொண்டிருக்கின்றமாக பெரியோர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொது அந்த பொது தேர்தலில் நம்முடைய அருமை அண்ணன் we Rajan Chellappa அவர்கள் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில் கழகத்தின் சார்பாக வெற்றி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவருக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வெற்றி சின்னமாம் இரட்டை சின்னத்திலே முத்திரையிட்டு அவரை மகத்தான வெற்றி பெறச் செய்யுங்கள், மகத்தான வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று உங்களுடைய பாதத்துக்கு வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் நம்முடைய மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியை புரட்சி தலைவி புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய வெற்றி வேட்பாளராக நம்முடைய அருமை சார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கிறார். தேர்தல் களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிற நம்ம அருமை சகோதரர் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே முத்திரையிட்டு அவரையும் பெருவாரியா வாக்கு வித்தியாசத்தில் மகத்தான வெற்றி பெற செய்யுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.